Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் இன்று உங்களோடு சொல்லப்போவது இன்னொரு உண்மையான நிகழ்ச்சி. யாரை பற்றி? திரு வானதி திருநாவுக்கரசு. இன்றைய தலைமுறையினருக்கு நிறைய எழுத்தாளர்களை பற்றி தெரியாது. ஆனா அன்றைய புத்தக உலகம்னு ஒரு நம்முடைய மக்கள் இருந்தீங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நம்முடைய குருவில் இருக்கும் பல பல அன்பர்கள் அந்த புத்தகங்கள் மீது தீராத காதலுடையவர்கள். ஆன்மீகமாகட்டும், தேசியமாகட்டும், நாவல்கள், சிறுகதைகள் அப்படின்னு எழுத்தாளர்களை கொண்டாடிய தரமான நேயர்கள் நம்முடைய நேயர்கள்ன்றதுல மாற்று கருத்தே இல்லை. இது மிகையான சொல்லும் அல்ல. திரு வானதி திருநாவுக்கரசு அப்படின்ற ஒரு பெரியவரை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பர்மால இருந்தார். டியூரிங் செகண்ட் வேர்ல்ட் வார், இரண்டாவது உலக போரின் பொழுது வரார். அவருக்கு பொன்னியின் செல்வன் அப்படின்ற அந்த ஒரு நாவல்ல வரக்கூடிய வானதி அப்படின்ற அந்த கதாபாத்திரம், இன்றைய தலைமுறையினருக்கு வானதின்ற கேரக்டர் தெரிஞ்சிருக்கும் அந்த திரைப்படம் வந்ததால. அந்த வானதின்ற அந்த ஒரு கதாபாத்திரம் மீது தீராத அன்பு, அதனால வானதின்ற பதிப்பகம் துவங்கி நடத்துறார். சரி, இதெல்லாம் இப்ப என்னம்மா ஆன்மீகம் தொடர்பான ஒரு விஷயம் பேசலாமே, அப்ப எதுக்காக இந்த ஒரு செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஆன்மீக பணி அப்படின்றத சொல்லி மாளாது. தன்னுடைய பதிப்பகம், நமக்கு புத்தகம் வாங்கி படிக்கிறதே இன்று பெரிய விஷயமா இருக்கும் பொழுது ஒரு பதிப்பகம் நடத்துறது மிகப்பெரிய சேவை. பொருளுக்காகத்தான், லாபத்திற்காகத்தான் என்றாலும் அந்த ஒரு பணி பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர், மருத்துவர் மாதிரி பொது சேவையும் கொண்டது. அப்படி அமரர் ராஜாஜி அவர்களுடைய ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பதிப்பகம் பண்ண ஒரு அற்புதமானதுதான் இந்த நிறுவனம். இவரை பத்தி இப்ப எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் மிக பெரிய மிகப்பெரிய காஞ்சி பெரியவருடைய பக்தர். அடியேன் இல்லத்திலையும் காஞ்சி பெரியவர் தான் எங்களை வழி நடத்துகின்றார். அப்படி மிகப்பெரிய காஞ்சி மகா பெரியவருடைய பக்தர். எங்களுடைய திருமயிலையில் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல ஒரு அருமையான கோயில் வர இருக்கிறது. அந்த கோயில் பாத்தீங்கன்னா வரப்போற பிப்ரவரி மாசத்துல அழகான குடமுழுக்கு விழாவோட ஒரு பெரிய அழகான ஆலயம் வர இருக்கு. அன்பர்கள்லாம் வந்து மகா பெரியவரின் அருளை பெற வேண்டும். இப்படி வாழும் தெய்வமாக, சத்திய தெய்வமாக இருக்கும் மகா பெரியவரை இந்த திரு வானதி அவர்கள் எண்ணூர் துறைமுகம் இருக்கு இல்லையா, அது கிட்ட பெரியவர் முகாமிட்டு இருக்கும் பொழுது வந்து சந்திக்கிறார்.
சந்தித்தவர் ரொம்ப மன வருத்தத்தோட சொல்றார், இது நடந்த நிகழ்ச்சி. அவருடைய தங்கை ஸ்ரீமதி மீனாள்ன்றவங்களுக்கு மனவியாதி, உடம்பு வியாதியை கூட மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்ல அப்படின்ற ஒரு கிளாரிட்டியாவது கிடைக்கும். எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது சில சமயம் மகான்களும் தெய்வங்களும் அற்புதங்களை நிகழ்த்துவார்கள். அதையும் நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருக்கோம். மனவியாதி அப்படின்றது ஒரு அளவுதான் மருத்துவம் முடியும். அதை மீறி ஏதோ ஒரு தெய்வ உந்துதலோ அல்லது நமக்குள்ள இருக்கக்கூடிய என்னுடைய நிலைமை மாறணும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை இல்லைன்னா மனவியாதி ரொம்ப கஷ்டம். இவங்க மனது ரொம்பவே பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க சகோதரி இருந்தாங்க. அப்ப மகாபெரியவர்கிட்ட அந்த சகோதரிய பத்தி சொல்லும் பொழுது அவர் ஒரு அழகான புத்தகத்தை, ஒரு பாடல் தொகுப்பை பரிந்துரை செய்கின்றார். அடியேன் அதை பத்தி நான் சொற்பொழிவு 7 நாள் பண்ணேன் இப்ப அண்மையில் சென்னையில் மார்கழி மாதத்தில். அது என்ன புத்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு முதல் முதலில் இன்றைய முதலில் நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இலக்கிய இலக்கணங்கள்ல கிடைச்ச முதல் புக் இதுதான். நம்ம எவ்வளவு முருகனை பற்றிய புத்தகங்களையும் பாடல்களையும் தொலைத்தோமோ தெரியாது காலத்தால. இன்றைய சங்க இலக்கிய அற்புத பாடல், பழமையான தொன்மையான முருக வைபவத்தை பெருமையை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல்னா நக்கீரர் அருளி செய்த திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படைய நீங்க உங்க சகோதரிய படிக்க சொல்லுங்க. உடனே இவர் கேட்கிறார், என்னுடைய சகோதரிக்கு படிக்கிற நிலைமையில எல்லாம் இல்ல. இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த திருமுருகாற்றுப்படைய அவ்வளவு எளிமையா நம்மளால படிக்க முடியாது. தமிழ்ல பிரிச்சு ரொம்ப அழகா சொல் பிரித்து படிக்க வேண்டிய ஒரு பாடல். இன்னைக்கு நமக்கு சஷ்டி கவசம் நல்லா தெரியும், சண்முக கவசமே வார்த்தையில கொஞ்சம் ட்ரிக்கின்னு சொல்லணும். அருணகிரியார் அருளி செய்த திருப்புகழை படிக்கணும்னா தமிழ்ல நல்ல ஒரு ஆளுமை இருக்கணும். இதுக்கெல்லாம் முன்னோடி நம்முடைய நக்கீரர் அருளி செய்த சங்க இலக்கியம். அதுல முதல் பாடல் திருமுருகாற்றுப்படையில எந்த அளவு தமிழ் அழகான சொற்களை பதம் பார்த்து நம்ம பிரிக்கக்கூடிய திறமை. அதனால இவர் என்ன சொல்றாரு, தங்கையால படிக்கவே முடியாது. அப்படியா, கவலை வேண்டாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு யூடியூப்லாம் உண்டு. திருமுருகாற்று படைன்னு போட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வேலையை ஏதாவது செஞ்சுட்டே கேட்டுடலாம். ஆனா அன்னைக்கு யாராவது கூட படிக்க சொல்லுங்க. அன்னைக்கு அவ்வளவு அழகா தமிழ் தெரிந்த அன்பர்கள் குடும்பத்துல இருப்பாங்க. இன்னைக்கு யாராவது தமிழ் படிச்சா பரவாயில்ல, தமிழ் படிக்க தெரியுமா அப்படின்ற கேக்குறோம். அதனால அன்னைக்கு Maha Periyavar சொல்றாரு, உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தரை அந்த அம்மா பக்கத்துல உட்கார்ந்து அவங்க காதுல விழறா மாதிரி திருமுருகாற்றுப்படைய படிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
நாம் ஒவ்வொரு பதிவிலும் சொல்ற மாதிரி குரு ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா எதுவுமே கேட்க கூடாது. சரி, ஏன் இது, எதனால இந்த பாடல், எதுவுமே கேட்கல. சரி, இது முடியும், அவங்களால படிக்க முடியாது, அவங்க கூட யாராவது ஒருத்தர் இருந்து அவங்களுக்கு படிச்சு காமிக்க முடியும். சரி ஐயா நாங்க பண்றோம் அப்படின்னு கிளம்புறாரு. அவருடைய சிஷ்யர் வந்து மகாபெரியவா அவங்களை கூப்பிடுறாரு, பெரியவான்னு சொல்லிட்ட உடனே மறுபடியும் வர்றாரு. அப்ப அவர் ரெண்டு விஷயம் சொன்னாராம். ஒண்ணு, எதனால இதை படிக்க சொன்ன, இந்த திருமுருகாற்றுப்படை என்ன கொடுக்கும். ரெண்டாவது, நீங்க எல்லாரும் சாப்பிட்டு போனோம் அப்படின்ற அந்த விருந்தோம்பல் அவருக்கே உரிய அந்த தாய்மை பண்பு இல்லையா, அதையும் சொல்ற. எதனால நக்கீரர், நம்ம எல்லாருக்குமே எதுல தெரியும்னா திருவிளையாடல் திரைப்படத்துல பார்த்திருப்போம். நக்கீரா அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு இறைவனை பார்த்தும் தமிழால் கேள்வி கேட்ட ஒரு சங்க புலவர். அப்ப கேள்வி கேட்டதாலேயே நெற்றிக்கண்ணை திறந்துட்டாரா அப்படின்னா கிடையாது. அத தெளிவுபடுத்த அடியேன் விரும்புகின்றேன். என்னுடைய இல்லத்து பெண்ணான உமாதேவிக்கும் இயற்கையான மனம் கூந்தல்ல உண்டா இல்லையான்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல இல்லைன்னு சொல்லலாம், இருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய அறிவை தாண்டிய விஷயம் நான் என்னால இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நிறைய கடவுள் இருக்காங்களான்ற சர்ச்சையில கூட எதை வச்சு ஒரு சாமானிய மனிதன் இல்லைன்னு ஒரு விஷயத்த சொல்ல முடியும்? அதுவும் குறிப்பா ஒரு மதம் சார்ந்த ஒரு கடவுளை மட்டும் இல்லைன்னு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. அது மாதிரிதான் நக்கீரர் என்ன சொல்லிருக்கணும், இல்ல இல்ல சாட்சாத் தாயான மீனாட்சியை நான் தினமும் வழிபடுறேன். ஏன்னா அவர் மதுரக்காரர், மீனாட்சி தாய், சுந்தரேசர் தந்தை. என்னுடைய மீனாட்சிக்கு கூந்தல்ல மனம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ உலக தாய் இல்லையா? இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருக்கலாம். ரெண்டுமே இல்லாம தன்னுடைய ஆணவம், அந்த ஈகோன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதனால அவளுக்கும் இயற்கையில மனம் கிடையாதுன்னு சொல்ற உரிமை இன்னொரு ஆடவனுக்கு தெரியாத விஷயத்த அந்த கணவன் கிட்ட சொல்ற உரிமை கிடையாது. அது அத்துமீறிய அகம்பாவ செயல். அதனால் நெற்றிக்கண்ணை சிவபெருமான் திறந்தார். அது வரைக்கும் சங்க புலவர்களோட தலைமை யாரு? நக்கீரர். அவருக்கு எந்த அளவு பலம் இருந்ததுன்னா, மன்னன் ஒரு பிரைஸ் கொடுத்துட்டார். யாருக்கு? தருமிக்கு. மன்னன் கொடுத்த பிரைஸ ஸ்டாப் பண்றாரு. இருங்க இருங்க இருங்க, கொடுக்க முடியாது, நில்லுங்க, இதுல பிழை இருக்கு. அப்ப மன்னனிடம் மன்னன் எடுத்த முடிவை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் ஒரு புலவருக்கு உண்டென்றால் அவருடைய தமிழ் அறிவும் புலமை திறனையும் சொல்லவே அவசியம். அவருடைய தமிழுக்காகத்தான் இறைவனே வந்து நேரா வந்து பேசுறார். அப்படி பேசியும் அகம்பாவத்தால் தேவையற்றவரை இல்லைன்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. தெரியாதுன்னு சொல்லிருக்கு.
அப்படி சொன்னதால் தான் இறைவன் நெற்றிக்கண்ணை திறக்க அவர் பொற்றாமரை குளத்தில் விழுந்து வியாதிகளோட, உடல் முழுக்க வியாதி. சில சமயம் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னா டாக்டர் வீடே கதின்னு இருந்திருப்போம், எழுந்துக்கவே முடியாம இருந்திருப்போம். இந்த ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்களே, இந்த ஒரு நிலை, இந்த ஒரு காலம் எப்படி மாறுச்சுன்னே தெரியாது. சிலருக்கு எழுந்துக்க முடியாது. ஆனா நமக்கு ஏதாவது யோசிச்சோம்னா, அடியனுக்கு அந்த மாதிரி ஒரு 6 மாதம் முடியாம இருந்தேன். ஆனா அதுல இருந்து மறுபடியும் வந்து இன்னைக்கு உங்க கூட பேசுறேன், இறைவனை பற்றி கொண்டாடுகின்றேன் என்றால் இறைவன் போட்ட உயிர் அவன் கொடுத்ததுதான் ஒவ்வொரு நாளும். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், அதுதான் தெய்வ நம்பிக்கை, குரு மகிமை, இதுதான் உண்மை. அப்ப இவருக்கு எதுவுமே இல்லை. முதல்ல விஷயம் என்ன தெரியுமா, ஒருத்தர் ரொம்ப செல்வாக்கோட இருக்கார், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன்றவருக்கு அவமானம் வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? அவமானம், அசிங்கம். அவ்வளோ பெரிய மதுரை சங்க தமிழ் புலவர்கள் இருந்த சபையில, ஒரு அரசவையில அவமானம். அந்த அவமானம் உடல் வலியை விட அந்த அவமானம், பழிச்சொல். சிலருக்கு பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சே இருக்க மாட்டோம். குடும்பத்துல இருக்கட்டும், கணவன் வீட்டுல இருக்கட்டும், இல்லாத பழியெல்லாம் நம்ம வாங்கியிருப்போம். இல்ல அலுவலகத்துல ஆகட்டும், நம்ம நியாயமா இருந்திருப்போம். ஆனா நமக்கு இல்லாத பழி, நம்மை ரொம்பவே தரம் தாழ்த்தி எங்கேயாவது பேசும் அந்த ஒரு நிலை நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு தடவை வரும். அது வரட்டும் அப்படின்றாங்க பெரியவங்க. ஏன்? நான் செய்யாத குற்றத்திற்கு ஒருவர் என்னை திட்டினால் அது என்னுடைய வினையை குறைக்கிறது, அது பெரிய ஒரு வரம் அப்படின்னு மாத்திட்டோம்னா இருக்காது. சொல்றது எளிமை, அந்தந்த சமயத்துல அந்த வலிகள் அது வேற டிபார்ட்மெண்ட் இல்லையா? ஆனா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணலாம். இப்ப இவருக்கு அவமானம், ரொம்ப அசிங்கம். மதுரையில அந்த அரசனுக்கு நிகரான சரியாசனம், அப்படி இருந்த ஒருத்தருக்கு அவமானப்பட்டு நோய்வாய்ப்பட்டு அப்படியே வருத்தப்பட்டு என்ன பண்ணார் தெரியுமா? திருப்பரங்குன்றத்துக்கு வர. ஓ, முருகன் கிட்ட போயிட்டாரானா? இல்ல, திருப்பரங்குன்றம் இது ஒரு சிவசேத்திரம், வயலூர் சிவசேத்திரம். அங்க வந்து சிவ பூஜை செய்கின்றார். அப்படியே கண்ணை மூடி பண்ணுவார், சிவனையே பார்ப்பார், லிங்க திருமேனியை பூஜிப்பார். அப்போ ஒரு அழகான விஷயம் நடந்தது. மேல இருந்து அப்படியே பக்கத்துல இருந்த மரத்துல இருந்து ஒரு காய்ந்த இலை சருகு அப்படியே விழுதான். விழுந்தது அவருக்கு பெரிய விஷயமா தெரியல. அப்படி விழுந்த இலை என்னதான், பக்கத்துல ஒரு நீர்நிலை, அந்த இடத்துல பாதி இலை தண்ணிலையும் பாதி இலை நிலத்திலையும் விழறா மாதிரி அந்த இலை விழுது. தண்ணியில விழுந்த அந்த இலை உடனே மீனா மாதிரி நீருக்குள்ள போயிடுது. நிலப்பரப்புல விழுந்த மீதி பாதி இலை இருக்கு இல்லையா, அது பறவையா மாறி வானம் நோக்கி பறக்குது.
இது எதை உணர்த்துகின்றது? நீ மீனாக மாறி மறுபடியும் இந்த வாழ்க்கை, குடும்பம், பிறவி அப்படின்னு கீழ்நோக்கியும் இருக்கலாம். இல்ல பறவை மாதிரி இந்த ஆன்மா மேல்நோக்கி இறைவனை சேர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடையும் இருக்கலாம். அப்படி மீனாக இருந்து கீழே போறதும் நம்ம கையில இருக்கான், பறவையாக இருந்து இறைவனை நாடி செல்வதும் நம்முடைய கையில் இருக்கின்றது என்ற மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்தியது. ஆனா இந்த காட்சி பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப வியப்பாயிடுச்சுன்னாப்பா, ஒரு இலை விழுந்தது, மீனா மாறிச்சு, பறவையா மாறிச்சு, ஒண்ணு பறந்தது, ஒண்ணு உள்ள போச்சு. அப்படி பார்த்த உடனே ஒரு பெண் பூதம் வந்து குதிரை முகத்தோட இருக்குமா அந்த பூதம், அவரை ஒரு ஜெயில போட்டுருச்சு. இதெல்லாம் யார் சொன்னா? அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழ்ல பதிவு பண்ணிருக்காரு இந்த பூதத்தை பற்றியும் நக்கீரருக்கு நடந்த திருவிளையாடலை பற்றியும். அப்படி அவரை ஒரு இடத்தில் குகையில் அடைத்த உடனே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 999 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இவரை திட்டுறாங்க. ஏன்? 1000 பேர் சேர்ந்தா இந்த பூதம் சாப்பிடும். அந்த பூதம் ரொம்ப நியாயமான பூதம். யாரெல்லாம் சிவ சிந்தனையிலிருந்து கவனம் சிதறுகிறார்களோ அவர்களை மட்டும்தான் பிடிக்கும். நீங்க சிவபூஜை பண்ணிட்டு இருக்கும் பொழுது எதனாலயோ கவனம் சிதறினீங்களான போது, ஆமா ஆமா சிவபூஜை பண்ணேன், மன்னிப்பு கோரி மனசுக்கும் உடம்புக்கும் சிவபூஜையில இருந்தேன், ஆனா ஒரு காட்சியால அப்படியே வியப்பாயிட்டேன். கவனம் சிதறுபவர்களை மட்டும்தான் இந்த பூதம் பிடிக்கும். நம்ம நிலைமைய பாருங்க, நம்ம எவ்வளவு தடவை கவனத்தை சிதறடிப்போம் கோயிலுக்குள்ள, சன்னதிக்குள்ள. ஆனா இறைவன் எவ்வளவு கருணையானவர் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்மள மாத்துறது இல்ல. அப்ப இந்த 999 பேரும் அப்படி கவனம் சிதறி வந்தவர்கள். ஆனா நக்கீரரை பார்த்தோன்னே பழி போடுறாங்க. நீங்க கவனம் சிதறினால்தான் நீங்க 1000மாவதா வந்துட்டீங்கன்னா, 1000மா யாராவது வரக்கூடாதுன்னு இருக்கும். உங்களால எங்க உயிர் போகுது, அவங்களும் தப்பு பண்ணவங்க. ஆனா புதுசா வந்த ஒருத்தர் மேல பழி போடுறாங்க. இப்படி 999 பேரினுடைய பழி நக்கீரருக்கு விழுது. ஏற்கனவே அரசவையில அசிங்கப்பட்டாச்சு, அங்க பெரிய பழி. இறைவன் குடும்பத்திலேயே மீனாட்சி அன்னையை பற்றி பேசிட்டு வந்தார். உடல் முழுக்க வியாதி. இப்ப அடுத்தது 999 பேர்கிட்ட பழி. இப்படி அத்தனை பழியும் இருக்கும் பொழுது அவர் நாடிய இறைவன் யாரு தெரியுமா? சிவஸ்வரூபமாம் முருகப்பெருமான். அவனை மனசார வேண்டார். இவ்வளவு நாள் எனக்கு மட்டும் பழி, இப்ப இந்த பழி மத்தவங்களுடைய உயிரை கூட எடுத்துருமே முருகா, இது இன்னும் பெரிய பழியாச்சு. நான் மட்டும் அசிங்கப்பட்டேன், நான் மட்டும் வேதனைப்பட்டேன் உடம்பால மனசால. ஆனா இப்ப மத்தவர்களுடைய வாழ்க்கை மாழ்வதற்கும் நான் காரணம்ன்றதை என்னால ஏத்துக்க முடியல முருகா. அந்த ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் அவ்வளவு பெருமையா வாழ்ந்த ஒருத்தர் ஒரே நாள்ல அந்த பெருமை போகுது. அப்ப எப்ப அகம்பாவம் வருதோ அந்த பெருமை போயிடுது இல்ல நமக்குள்ள இருக்கிற பெருமை. அப்ப முருகனிடம் மன்றாடி உலகம் உவப்பன்னு அவர் ஆரம்பித்த பாடல் தான் திருமுருகாற்றுப்படை. அந்த பாடல் திருப்பரங்குன்றத்து இறைவனை பாட ஆரம்பித்த உடனே முருகன் அருளால் அந்த 999 பேரும் விடுவிக்கப்பட்டார்கள்.
முருகனுடைய அருள் கிடைக்கிறது. இப்பேற்பட்ட வள்ளலா தப்பு செய்த என்னை சிவபெருமான் கோவப்பட்டாலும் சிவஸ்வரூபம் முருகன் தப்பை உணர்ந்த உடனே, தவறை உணர்ந்த உடனே ஏற்றுக்கொண்டானே. அப்ப நம்ம கூட எவ்வளவு தப்பு பண்ணிருப்போம் நம்மளாம். அப்ப நமக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுக்கிறாருன்றத ரொம்ப அழகா நக்கீரர் சொன்னார். இன்னைக்கு அறுபடை வீடுன்னு கொண்டாடுறோம் இல்லையா முருகன்து. திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், ஆவினன்குடி, திரு ஏரகம்ன்ற சுவாமி மலை, திருத்தணின்ற குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை, இது 6 தலங்களையும் நமக்கு கொடுத்தது நக்கீரர். அவர் ஒரு ஒரு தலமா போறாரு. இந்த திருமுருகாற்று படையில அந்த தலத்தின் சிறப்பை விவரிக்கின்றார். அங்கு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் முருகனுடைய கருணையை பற்றி சொல்லி, இப்படி ஒரு கருணை தெய்வம் இருக்கான், வந்துருங்க, வள்ளல் நமக்கு கேட்டதை கொடுப்பான், தவறை உணர்ந்து வாருங்கள், உங்கள் பழி தீரும், உங்கள் மனநிலைமை மாறும், வாருங்கள் வள்ளலின் அருளை பெறுங்கள், இரண்டு கை கொண்டு வாருங்கள், 12 கரங்களால் அருளை பெறுங்கள் அப்படின்னு கொடுத்த மிகப்பெரிய ஒரு டானிக் தான் திருமுருகாற்றுப்படை. அதனால மகா பெரியவர் இதை சொல்லி, பழியோ மன சஞ்சலமோ திருமுருகாற்றுப்படையை படித்தால் சிறப்பு. படிக்க முடியலனா கூட அதுவும் இன்னைக்கு நம்ம யூடியூப் மாதிரியான பல சாதனங்கள் நமக்கு இருக்கின்றன. அப்படி அந்த பாடலை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்முடைய அன்றாட வேலைகளை செய்தால் கூட அது எல்லாமே மந்திர சொற்கள். அந்த சொற்கள் அந்த வேலையை பார்த்துரும். இப்ப டாக்டர்ஸ் மாத்திரை கொடுக்குறாங்க, அதை சாப்பிடுவோம், நம்ம எதுவுமே பண்ண வேண்டாமே. உடம்புல போய் இப்ப மாத்திரை இந்த இடத்துல இந்த வேலை பண்ணுது, இப்ப இந்த தெரியாது. அந்த மாத்திரையை போட்டுட்டு நம்ம எப்படி வேலையை பார்ப்போம்? ஏதோ வலியோ பிரச்சனையோ சரியாகுது. ஏன்? அந்த மாத்திரை நம்ம உடலுக்குள்ள என்ன வேலையை பார்க்கணுமோ அது பாட்டுக்கு பாக்குது. அது மாதிரி திருமுருகாற்றுப்படையினுடைய பாடல் வரிகள், அந்த சொற்கள், அது பாட்டு நம்ம உடம்புக்குள்ள போய் அந்த வேலையை பார்க்கும். தீராத பழியை தீர்க்கும் திருமுருகாற்றுப்படை, மன வருத்தத்தை மன சஞ்சலத்தை தீர்க்கும் திருமுருகாற்றுப்படை. இதை நாளொரு வண்ணமாக முடிந்தால் படியுங்கள் அல்லது கேளுங்கள். முருகனுடைய பெருமையையோ நக்கீரருடைய அருமையையோ அடியேன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு பெரிய தீர்வு அப்படின்றது மகா பெரியவர் சொன்ன ஒரு பெரிய விஷயம். அவர் சொன்ன உடனே அந்த வானதி திருநாவுக்கரசு அவருடைய சகோதரி குணநலம் பெற்றார், மனநலம் பெற்றார். இது சத்தியம். இப்படி ஒரு சத்தியமான நிகழ்வுகளை தான் நம்ம சத்சங்கம் நம்ம எல்லாம் கூடி பேசுறோம். அதனால நமக்கு எல்லாம் எவ்வளவு டென்ஷனா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. யாருக்கு இல்லைங்க? அந்த பணம் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ், பணம் இல்லைன்னா வேற மாதிரி ஸ்ட்ரெஸ். குழந்தைங்க இருப்பாங்க, வசதி இருக்கும், ஆனாலும் ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா? அப்படி வருத்தங்கள் இருக்கும் நீங்கள் அனைவருமே சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு டேப்லெட் திருமுருகாற்றுப்படைய கேட்டுதான் பாருங்களேன். ஒரு மண்டலம் கேளுங்கள், வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சொன்னது அடியேன் அல்ல, அதில் இருப்பது முருகப்பெருமான் அருளி செய்தது நக்கீரர், சொன்னது மகா பெரியவர். இந்த வாக்கு பொய்க்காது. அதனால் திருமுருகாற்றுப்படையை கேட்டு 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 பழி நீங்க பெற்று வாழ்க்கையில் மன வருத்தம் நீங்க பெற்று நல்லதொரு வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி, வணக்கம்.